இந்தியா கூட்டணியிலிருந்து மட்டும்தான் கிராஸ் ஓட்டிங் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா மிக மிக முக்கியமானது பதினஞ்சு ஓட்டு செல்லாத ஓட்டா மாதிரி இருக்கு. அதுல தான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஜான் பிரிட்டஸ் இது ஒரு விஷயத்துல தெளிவா சொல்றாரு. நம்ம கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம்பியா இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டஸ் என்ன சொல்றாருன்னா, இங்க எம்பிக்களுக்கு ரெண்டு நாள் பயிற்சி வகுப்பு நடத்தணும், எப்படி ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் போலே நடத்தணும். இந்த ஓட்டுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டுன்ற நம்பரை தான் மார்க் பண்ண போறாங்க. இதுல எப்படி தப்பா வந்து பண்ண முடியும்? அப்போ இந்த பதினஞ்சு செல்லாத ஓட்டு அப்படின்றது ஏதோ ஜென்யூன் மிஸ்டேக்கால நடந்திருப்பதாக எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சதி செயல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்வதை பார்க்க முடியுது. இந்த பதினஞ்சு செல்லாத ஓட்டு தாங்க நமக்கு மிகப்பெரிய ஒரு இடிக்கிற நிலைமைக்கு வருது. ஏன்னா bjp மிரட்டுது அப்படின்னா அப்படியே தூக்கி மாத்தி போட்டுற மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வேணும்னா நாங்கள் செல்லாத ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி செல்லாத ஓட்டு எப்படி கால்குலேட் பண்றாங்க, இவங்க எப்படி செல்லாத ஓட்டா அந்த பேலட் பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. முதல்ல இந்த செல்லாத ஓட்டு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, கணக்கிடுறாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து நிறைய வேட்பாளர்கள் போட்டிட்டுலாம் நம்ம வந்து நம்ம இவிஎம்ல போய் ஒரே ஒரு வேட்பாளருக்கு ஓட்டு போடுற மாதிரி ஓட்டு போட முடியாது. எல்லா வேட்பாளர்களுக்குமே ரேங்கிங்ல தான் நம்ம ப்ரிஃபரன்ஸ் பண்ணி ஓட்டு போட முடியும். இப்போ ஒரு ஒரு வேட்பாளருக்கு பக்கத்துல ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுல வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம போடணும். இவருக்கு நான் ரெண்டாவது இடம் கொடுக்குறேன், இவர் மூணாவது இடம் கொடுக்குறேன், இவருக்கு நாலாவது இடம் கொடுக்குறேன்னு கொடுக்கலாம். அப்போ இதுல ரெண்டு பேர் தான் போட்டியிட முடியும் அப்படின்றப்ப ஒன்று அப்புறம் ரெண்டு இப்படி மட்டும்தான் ஓட்டு போட முடியும். அல்லது எய்தர் ஒன்று மட்டும் போட்டால் போதும், இவருக்கு மட்டும்தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், வேற யாருக்குன்னு கிடையாது அப்படின்னு சொல்லி போடுறது மட்டும்தான். அப்போ எப்படி செல்லாத ஓட்டாக போடலாம்? ஒன்றுன்ற நம்பர் வந்து போடாமே விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது செல்லாத ஓட்டா மாறிடும். ரெண்டு மட்டும் போட்டாங்கன்னா நீ யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற அப்படின்றது இல்லாமல் போகும்போது அது செல்லாத ஓட்டாக மாற்றிடுவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்டவருக்கு ஒன்றுன்னு போட்டோம்னா அதுவும் செல்லாது. இப்போ சிபி ராதாகிருஷ்ணனுக்கும் ஒன்று, சுதர்சன் ரெட்டிக்கும் ஒன்று போட்டோம்னா அதுவும் செல்லாது. ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று ரெண்டுன்றதோ அல்லது டிக்கு போடுறாங்களோ இப்படிலாம் போட்டாலும் அது செல்லாது. இன்னொன்று ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நியூமெரிக்கலாக போடாமல் ஒன் ஓஎன்இ அப்படின்னு சொல்லி ஒன்றுன்னு போட்டோம் அப்படின்னா அதுவும் செல்லாதுன்றாங்க. இன்னொன்று போஸ்டலில் நம்ம வந்து எம்பிக்கள் ஓட்டு போடலாம். அதாவது ஜெயிலில் சில எம்பிக்கள் இருப்பாங்க, அப்படி ஒரு எம்பி ஓட்டு போட்டிருக்கிறாரு. அந்த எம்பி வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மில் ஜெயிலருடைய அட்டஸ்டட் வாங்காமல் கையெழுத்து போட்டிருந்தாருனாலும் அந்த ஓட்டு செல்லாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ இப்படி தான் செல்லாத ஓட்டு அப்படின்றது கணக்கிடப்படுதுங்க. இப்படி ஓட்டு செல்லாமல் போயிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் பதினஞ்சு ஓட்டு செல்லாமல் போச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினோரு ஓட்டு செல்லாமல் போச்சு. அது மாதிரி நடந்துடக்கூடாது என்பதற்காக தான் என்டிஏவும் சரி இந்தியா கூட்டணியும் சரி எம்பிக்கள் அத்தனை பேரும் டெல்லிக்கு வர வச்சு பயிற்சி கொடுத்து எப்படி ஓட்டு போடணும்லாம் சொல்லி கொடுத்தாங்க. வெறுமன கட்டத்தில் ஒன்று இல்லை ரெண்டுன்னு போடுறதுக்கு எவ்வளோங்க போகுது, எவ்வளோ ஒரு சாதாரண எல்கேஜி உள்ள கூட சொல்லி கொடுத்தா போட்டுரும். அப்படி இருந்து செல்லாத ஓட்டை அவங்க போட்டிருக்கிறாங்க.
எப்படி போட்டிருக்கிறாங்கன்னா, அந்த பேலட் பேப்பருடைய அவங்க அந்த சோர்ஸ் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று அப்படின்ற நம்பரே சில பேர் போடவே இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓஎன்இன்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒன்றுன்றது ரெண்டு பேருக்கு எழுதியிருக்கிறாங்க. இப்படியான விஷயத்தை பண்ணதுனால தான் அந்த பதினஞ்சு ஓட்டு செல்லாமல் போயிருக்கு அப்படின்றாங்க. நான் என்ன கேட்குறேன், எம்பிக்கள் இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்கள எம்பிக்களாகவே ஆக்குறோம். அப்படிப்பட்ட எம்பிக்களுக்கு ஒன் டூன்னு எழுத தெரியாதா? அப்போ திட்டமிட்டு bjp கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அல்லது bjp மிரட்டலுக்கு பயந்து இப்படி செல்லாத ஓட்டை சில பேர் போட்டிருக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருதா இல்லையா? இந்தியா கூட்டணியிலேருந்து இது பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக ஒன்று ரெண்டு பேராவது பண்ணியிருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா bjp தரப்புலேருந்து இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா அங்கே வடக்கன்ஸில் இருக்கக்கூடியவர்களை எம்பிக்களால் நம்மளால் அப்படி ஒன்றும் புரிஞ்சுக்கிற முடியாது. bjp யோட எம்பிக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஒரு சரித்திர பதிவேடு கொண்ட பின்புலம் கொண்ட நபர்கள்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே கலவரம் பண்ண பின்னணி கொண்டவர்கள் தான். அப்படின்றப்போ அவங்களும் செல்லாத ஓட்டுகளை போட்டிருக்க முடியும். கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கு, செல்லாத ஓட்டு நடந்திருக்கு. கிராஸ் ஓட்டிங்கை கூட விட்டுறலாங்க. ஒரு தலைமைக்கு எதிராக ஒருத்தர் இருக்காருன்னா கிராஸ் ஓட்டிங் போடலாம். இப்போ சசி தரூர் இருக்கிறாரு, அவர் கண்டிப்பாக கிராஸ் ஓட்டிங் போட்டிருப்பாரு, மாற்று கருத்தே இல்லை. இப்படி bjp யில் சில பேர் வந்து மோடியை பிடிக்காதவங்களா இருக்கலாம். நிதின் கட்கரி கூட மோடிக்கு பிடிக்காததா அவர் மாற்றி போட்டிருக்கலாம். ஏன் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன்லேருந்து யார் வேணாலும் இதில் மாற்றி போடலாம், கண்டுபிடிக்கவே முடியாது. அவர் ரெண்டு பக்கமும் கிராஸ் ஓட்டிங் கண்டிப்பாக நடந்திருக்கு. மீடியாக்கள் சொல்வதை போல, bjp சொல்வதை போல இந்தியா கூட்டணியிலிருந்து மட்டும்தான் கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஹர்தீப் சிங் பூரி அவர் பாஜக அமைச்சர் என்ன சொல்றாரு, முப்பத்தஞ்சு ஓட்டுங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றாரு. அப்ப முப்பத்தஞ்செல்லாம் சேர்த்தா நானூத்தி எண்பது நானூத்தி எழுபதுன்னு போயிருக்கணும். ஆனா நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் வந்திருக்கு அப்படின்னா இங்கிட்டு இருந்தும் போயிருக்குன்னு அர்த்தம். அப்ப கிராஸ் ஓட்டிங்கை கூட மன்னிச்சு விட்டுறலாம் தலைமைக்கு எதிரானதுன்னு. ஆனா அந்த செல்லாத ஓட்டை வந்துட்டு மன்னிக்கவே முடியாதுங்க. ஏன்னா பயிற்சி கொடுத்தும் ஒருத்தன் எப்படி செல்லாத ஓட்டு போட முடியும்? அப்ப திட்டமிட்டு செல்லாத ஓட்டை நம்ம போடணும் அப்படின்றக்காகவே இவங்க போட்டிருக்கிறாங்க அப்படின்றது இதெல்லாம் மக்கள் மன்றத்துல ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். நாளைக்கே நீங்க ஓட்டுக்கு போய் தெருவில் போய் கேட்குறீங்க அப்படின்னா எனக்கு செல்லாத ஓட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களால் ஓட்டு கேட்க முடியுமா? நானே வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் துணை குடியரசுத் தலைவர் செல்லாத ஓட்டு தான் போட்டேன், அதே மாதிரி எனக்கும் செல்லாத ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்பிக்கள் வந்து பிரச்சாரத்தை பண்ண முடியுமா மக்கள் மன்றத்தில்? இல்லை மக்களே வந்து செல்லாத ஓட்டு போட்டால் தான் எம்பிக்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்போ அப்போ மட்டும் நல்ல ஓட்டா போடுங்க, பார்த்து போடுங்க, இத்தனை நம்பரில் தான் என் பேர் இருக்குது அப்படின்றதெல்லாம் நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருக்கீங்கள. அந்த எண்ண ஓட்டம், அந்த ஆர்வம், அந்த அறிவு ஏன் இந்த தேர்தலில் உங்களுக்கு இல்லாமல் போச்சு? ரெண்டு தரப்புலையுமே இது மிஸ்டேக் நடந்திருக்கதா சொல்கிறேன். அப்போது துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் கூட இப்படி நம்பர்ஸ் இருந்தும் கூட பணம் வாங்கி தான் இப்படி வந்து எம்பிக்களுடைய ஓட்டை வாங்கணுமா, மிரட்டி தான் இப்படி எம்பிக்களோட ஓட்டு வாங்கணுமான்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வருது. ஏன்னா நாயுடுவும் நிதிஷ் கட்சியும் நமக்கெல்லாம் சாதகமாக இருப்பாங்களான்ற பயம் மோடி அமித்ஷாவுக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றதான் இது காட்டுது. எதற்காக பணம் கொடுக்கணும்? நானூற்றி இருபத்தேழு எம்பிக்களும் கூட்டணி கட்சியோட சேர்த்து இருக்கிறாங்கல்ல. நீங்க வளமான கூட்டணி கட்சினா இந்த இடத்துல நீங்க காசு கொடுக்கவே தேவையில்ல, எதிர்கட்சியை கண்டுக்கிறவே தேவையில்ல, உங்களுடைய எம்பிக்களை மட்டும் நீங்க கவர் பண்ணியிருந்தாவே போதும் தானே. எதற்காக ஆப்போசிஷன் கேம்ப்ல போயிட்டு நீங்க மிரட்டியும் பணம் கொடுத்தும் இப்படி வந்து ஓட்டுகளை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஏன் நடந்துச்சு? அப்போ உங்களுக்கே அச்சமாக இருந்திருக்கு மறைமுக தேர்தல் என்பதற்காக. அதுவும் தங்கரை நம்ம ராஜினாமா பண்ண வச்சதுனால ஜாட் சமூக எம்பிக்களே நம்மளுக்கு ஓட்டு போடாமல் கூட போயிடலாம். நிதிஷ் நாயுடுவை போல சிராக் பாஸ்வான்ல இருந்து சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து நமக்கு எதிராக மாறலாம். அப்ப இது போன்ற நிலையிலிருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா நமக்கு ஆப்போசிஷன் கேம்ப்ல இருந்தும் சில எம்பிக்களோட வேணும் அப்படின்றக்காக தான் இதை பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கு பயம் என்பது இருக்கு அப்படின்றதான் இதன் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. எது எப்படியோ இரண்டு பக்கமும் மாறி மாறி ஓட்டு போட்ட இந்த கொள்கையற்ற கூட்டம் என்பது எம்பிக்களாக இருப்பதே துரதிர்ஷ்டம்தான். அது எந்த எம்பின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்னு கூட அந்த எம்பிக்களுக்கு அது தெரியும் தானே, அவர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதா உண்மை. இன்னொன்று, இடி இந்த மாதிரி பணம் வாங்கி கொண்டு செல்லாத ஓட்டுகளை போட்ட எம்பிக்களை மன்னிக்கவே முடியாது அப்படின்றதான் என்னுடைய பார்வை. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலும் நேர்மையாக நடக்கவில்லையோ அப்படின்ற ஆதங்கம் தற்போது இந்த தேர்தலில் நடந்த முறைகேடுகளை பார்க்கும் போதே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. இன்னும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த தேர்தல் விஷயத்துல நம்ம பார்க்க போறோம் அப்படின்றது தெரியல. நன்றி.